அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு புதிய வீடியோவோடு உங்களை சந்திப்பது மிச்சம் மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. முக்கியமாக வீட்டில் உள்ள லேடிஸ்களுக்கு ஒரு சுயதொழில் செய்யணும்ட்டு உங்களுக்கு இதை கொண்டு செஞ்சு கொள்ளலாம். குறைஞ்ச முதலீடு கூடுதலான லாபத்தை உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ போகிறதுக்கு முதல்ல வந்து என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறாங்க, அதோட புதியவங்க வாராங்க. ஒவ்வொரு நாளும் ஒன்று ரெண்டு அப்படி வாரவங்களுக்கும் எல்லாருக்குமே ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் thanks சொல்ல. இந்த குக்கீஸை நான் 3 கலரில் செய்திருக்கிறேன். என்னென்னா நாங்கள் இப்போ ஒரு கடையை ஒன்றுக்கு சேல் பண்ணுற இருந்தாலும் நல்லா கலரை பார்த்து வாங்கிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன சாமான் தேவைன்னு பார்ப்போம். நான் வந்து கோதுமை மாவு 2 கப் எடுத்து அதை நல்லா நீங்கள் சலிச்சு எடுத்துக்கணும், எந்த வித கட்டியும் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்மூத்தாக உங்களுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோட வந்து நீங்கள் சுகரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். சுகர் பவுடர் பண்ணுற டைமுக்கு நீங்கள் ஒரு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சுகர் பவுடர் பண்ணி எடுத்தது நீங்கள் அதையும் ஒரு சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்டா அதுலேயும் கட்டியில் இருக்கும். ஏன்டா இதுக்கு வந்து எந்த வித கட்டியும் இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு மாவை லேசாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் இப்படி சலிச்செடுத்த பிறகு இதையும் அளந்தெடுத்துக்கணும். நாங்கள் 2 கப் அளவு மாவு எடுக்கிறோண்டா 1 கப் அளவு அதோட அரைவாசி அரைவாசி நீங்கள் எண்ணெயும் இந்த சுகரையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து எந்த வித ஃப்ளேவரும் இல்லாமல் இருக்கணும், எந்த வாசனையும் இல்லாத என்னெண்டா கார்ன்ஃப்ளவர், அடுத்து சன்ஃப்ளவர் ஆயில், அடுத்து கடையில் வாங்குகிற ஃபார்ம் ஆயில் நல்லா. இப்போ பெரிய ஒரு பவுலுக்கு இந்த மாவை நான் போட்டுட்டேன். போட்டு அதோட வந்து சுகரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு ஸ்பூனால் இன்ன அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இல்லை ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா என்ன அப்படி கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்ட பிறகு நாங்கள் அந்த ஆயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் காட்டுற பார்த்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. இப்போ நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்டா அவங்களோட பகுதியில் உள்ள பிரதேச காரியாலயத்துக்கு போயிட்டு நீங்கள் அதுக்கான அனுமதியெல்லாம் வாங்கிட்டு ஒரு பிஸ்னஸ் செய்யணும். அப்படி அவங்களுக்கு செஞ்சு எடுத்துனா அவங்களுக்கு ஒரு கடைகளை பிடிச்சிருந்தா அவங்களுக்கும் இதை ஆர்டர் பண்ணி செஞ்சு போடலாம். இந்த கலரில் செஞ்சால் குட்டீஸ்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கண்ணால் பார்த்து தானே அந்த கலருக்கே அவங்க விரும்பி எடுத்துருவாங்க. இன்ஷால்லா நீங்களும் ஒரு முறை இப்படி செய்கிறதுக்கு ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தை பொறுத்த வரையில் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு வந்து எது சரி ஒரு சுய தொழில் ஒன்று தேவை. ஏன்னா ஒருவர் சம்பாதிச்சு எப்படியுமே அந்த போதான்னு தான் சொல்லிடலும். எல்லாம் விலை என்ன அப்படித்தான். இன்னும் இந்த பதம் வந்தால் சரி. இப்போ நான் வந்து இதுக்கு 2 பகுதி எடுத்துட்டேன். 2 கலர் சேர்க்குறதுக்கு ஒன்று ரெட், அடுத்து க்ரீன். இப்போ நீங்கள் இதை அளந்தெடுத்து வேறையாக்குறேன்னா உங்களுக்கு அப்படின்னு செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை ஒரு கை அளவு தான் எடுத்து வேறையாக்கி போட்டுட்டேன்.
எங்களுக்கு இந்த எண்ணெயே போதும் இந்த மாவை இந்த சரியான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துறதுக்கு. இப்போ என்ன இப்படி எடுத்த பிறகு தான் நான் இதை செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ என்னோடய சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. கைக்கு இன்னும் எப்படி நல்லா எண்ணெய் கொஞ்சம் பூசின பிறகு நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூனில் வச்சு ஒரு அளந்து எடுத்துக்கலும், இல்லைண்டா அப்படி ஒரு அளவில் எடுத்துக்கலும். அப்போ தான் எல்லாம் ஒரே அளவாக வரும். நான் வந்து ஒவ்வொரு அளவாக கையில் எடுத்து எடுத்துன்னு எப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்ன இப்படி எடுத்து ஒரு ட்ரேயில் ஆயில் பேப்பர் போட்டு வச்சுக்கலும், இல்லாட்டி கொஞ்சம் எண்ணெய் தொடச்சி என்ன அப்படி வச்சுக்கலும். வச்ச பிறகு இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு அவன் இருந்தாலும் 15 நிமிஷம் பேக் பண்ணிக்கலாம் 185 டிகிரியில். நான் வந்து இது விறகு அடுப்பில் தான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். நான் வந்து இதை ஒவ்வொரு அளவில் போட்டுட்டு என் அவசரமாக செஞ்சு கொள்ளணும். என் ரெண்டு கலரில் செஞ்சதால் அதோட விறகு அடுப்பில் செய்கிறதால எனக்கு டைம் போகிறேன். அப்படி இதை ஒன்றை உடச்சி காட்டுறேன் எப்படின்ட்டு. டைம் நீங்கள் இதை எடுத்த போகிறோம், நீங்கள் ஆறின போகிறோம் தான் இதை எடுத்து உடச்சி பார்க்கணும். அந்த டைமுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். அடுத்தது நான் என்ன எப்படி பேக் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாம் பேக் பண்ணி எடுத்த பிறகு ஆறின பிறகு தான் இதை உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சாலும், இல்லாட்டி இன்னும் எப்படி கண்டெய்னரில் போட்டு உங்களுக்கு சேவ் பண்ணலும். உங்களுக்கு கடைகளுக்கு இன்னும் இப்படி பிஸ்னஸ் செய்கிறேன்டா உங்களுக்கு இன்னும் இப்படி சின்ன இது வாங்கிக்கலாம். இது வந்து கடையில் விற்கிறதுக்கு இருக்குது. அப்போ உங்களுக்கு இதை வாங்கி அதில் போட்டு உங்களுக்கு 2 இல்லாட்டி 3 உங்களோட விலைக்கேற்ப செஞ்சு கொள்ளையிலும் உங்களோட செலவாகிற செலவுகளுக்கேற்ப இப்போ மா என்ன அந்த சாமான்களுக்கு அடுத்தது நீங்கள் பேக் பண்ண பேக்கிங் செலவு இதெல்லாம் கழித்து உங்களுக்கு ஒரு விலையை உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கடைகளுக்கு போடலும். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் போட்டுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.